டெக்னாலஜியில் வந்துட்டு தெரியும் எனக்குன்னு சொல்லி அது அங்கே எழுதி ஒட்டி கிடக்கு.
இதை
அதில் நெருப்பு படம் வருதுன்னு சொன்னா எடுக்கக்கூடாது, இப்படி பிடிச்சிரும். இப்படி அப்படி வந்து புழுதி மாமாரி கிடக்குஞ்சு சிலவில்லாத ஒரு சாப்பாடு என்ன
ஓ சிலவு இல்லாத சாப்பாடு.
கோழி இன்றைக்கு கூவ போது வேற இங்க பாருங்க வேற லெவல்ல வந்து இனிமே வந்து சாப்பிட்றது கூட கரண்ட்ல தான் கொண்டாந்து தீட்டி விடும் பேக். லெக் பீஸை பாருங்க, இதுதான் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு வேற லெவல்ல கிட. அந்த kfc chikan ஒரு வாசம் வருது எப்பமா அந்த. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஆமாம்மா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்துட்டோம்னா வளமா போல வந்து வீட்டை நிற்கிறோம்னு தான் வந்து டெய்லி அவன் சொல்றோம். நாங்களே என்ன இன்றைக்கு எங்க நிற்கிறோம்?
ம்
அத்தை விட நிற்கிறோம். உண்மைக்கு வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் அத்தை விடாம வந்து நிற்கிறோம். அதாவது அச்சு இல்லை எங்கள் அத்தை விட நிற்கிறோம் என்ன.
ம்
ஓகே, நம்ம நினைக்கிறோம்.
நீங்கள் இதை செய்ய போகிறோம்.
ஓ, இன்றைய தினம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே எங்கள் அத்தை அண்டைக்கு வந்து செஞ்சு போட்டு சொன்னவாடு எப்படி செஞ்சுனாண்டா உண்மைக்குமே வேறு லெவல்ல இருந்து கடையை கடையை விட உண்மைக்கு வந்து தோத்து போயிடும். அவ்வளோத்துல வந்துட்டு வேறு லெவலில் வந்துட்டு செஞ்சினாண்டா நல்லா இருந்தால் ஒரு முறை வந்து நீங்களும் முகம் வந்து வீடியோவில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உண்மைக்குமே நல்லா இருக்குமென்னு சொல்லி. அப்போ இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே அத்தை சொன்ன மாதிரி வந்துட்டு இன்றைக்கு kfc chikan தான் வந்து செய்ய போகிறோம். உண்மைக்குமே அத்தை தான் வந்து சொல்லி தந்தவா இதை வந்து செஞ்சு பாருங்க, உண்மைக்குமே நல்லா வரும்னு சொல்லி. அப்போ அந்த வகையில் வந்து இந்த kfc chikan வந்து kfc chikan தான் வந்து செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. அப்போ kfc chikan செய்யறாக்கு வந்து அம்மம்மா தம்ம நாங்கள் பிடிச்சிருக்கோம். என்ன சொன்னால் வயசு போனாக்கள் நாம வந்து வேணுமா kfc chikan செய்யறாக்கு.
ஓ
அப்போ அதால வந்துட்டு அம்மம்மா தான் வந்து வந்து நிற்கிறேன். அப்போ நானும் அம்மம்மா வந்து அம்மா அந்த kfc சிக்கனை வந்து செய்ய போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி கையை நாங்கள் பொறிக்கேக்கில் வந்து கை வந்து எண்ணெய்க்கு மாட்டுப்பட்டுரும். அதால வந்து கையை பிடிச்சி போட்டு எடுக்கணும். அப்படித்தானே? அப்படி இல்லை, கொண்டு போங்க கிட்டேக்கா, சும்மா கொண்டு போங்க சொல்றேன்.
நீ ஒன்று
ஏன்னா வைக்க வேணாம், சும்மா கொண்டு போங்க, கொண்டு போங்க, கொண்டு போங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன்.
இந்த கதையை விட்டுட்டு நீ வர.
இங்க உறவுகளை செஞ்சு கொண்டு போங்க ஐயாக்கா. பிடிக்க பக்கம் நெருப்பு படம் வருதுன்னு சொன்னா எடுக்கக்கூடாது. இங்க இப்படி பிடிச்சிரும், இப்படி பிடிச்சி போட எடுக்க வேண்டிய என் கையை கை நெருப்பு பட்டாலும் வந்து. சரி, ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் kfc chikan எப்படி செய்யணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து வேற லெவலில் இருக்க மாட்டோம். அத்தை சொன்னவா, இப்போ அத்தை சொல்லிக்க வந்து நான் அந்த டேஸ்ட் பண்ண மாதிரி வந்து நான் கதை சொல்லலாம். என்ன சொன்னாவா சொல்லிக்கல வந்து போய் சொல்ல மாட்டா. நீட்டை சொல்ல உண்மைக்கு வந்து வேற லெவலில் இருக்குமா. அப்போ நாங்கள் தொடர்ச்சி வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னே சொன்னாக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
ம் நீ சொல்லு.
அதில் பெல் பட்டன் கொடுத்து சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நாங்கள் அடுப்பையும் தூக்கி கொண்டு இப்போ வெளியில் வந்து ஒரு பிளேஸாக வந்து நல்ல ஒரு இடமா வந்து இருந்தது. அப்போ அதுக்கிட்ட வந்து நாங்கள் அந்த கத்திரிக்கோளோட வந்து இருக்கிறோமே நாங்கள் இது என்ன சொல்லுங்க ஆபம், அந்த பட்டின் பட்டின் நூல் வெட்டுற கத்திரிக்கோள்
ம் இதை வைப்போம். இதை ஓ அடுப்பில் வைப்போம்.
அடுப்பில் தேவையான பொருட்களையுமே நாங்கள் உங்களுக்கு வந்து காட்டணும். என்னன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்துட்டு இங்கால வந்து பார்த்தா தெரியும் கார்ன்ஃப்ளவர்மா, அதாவது வந்துட்டு சோளம்மா என்ன சோழன் மாவு வந்துட்டு ஒரு பெட்டி வந்து எடுத்து வச்சிருக்கேன்.
ம்
மற்றது வந்துட்டு இங்கே பாருங்க, இது நூறு கிராம் சோழன் மாவை வந்துட்டு நூறு கிராம் கோதுமை மாவோட வந்துட்டு போட்டு இங்கே நூறு கிராம் நூறு மில்லி லிட்டர் தண்ணியுமே விட்டு குழைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாக்க என்ன இதில் துவச்சி போட்டு அப்புறம் ரசக்கு தூளில் துவச்சி தான் வந்து வைக்கிறேன் வாங்க. இதில் கிடக்குது. அப்புறம் வந்துட்டு இங்கால ரசக்கு தூள் வந்துருக்கு என்ன ரசக்கு தூள் மற்ற சிக்கன் எடுத்து காட்டுங்க மாமா.
சிக்கனுமே வந்து நாங்கள் ஒரு அரை கிலோ கிட்ட வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம் சிக்கனு. இங்கே பாருங்க, அரை கிலோ சிக்கனு கிட்ட வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கோம். இங்கே வேறு லெவலில் கிடக்குது. இங்காலையுமே வந்து பார்த்தா தெரியும். இதில் இது என்னங்க இது? ஆ மஞ்சத்தூள் வந்துட்டு கொஞ்சமே வந்துட்டு ஆ எடுத்து வச்சுக்கோங்க. வேறு லெவலில் கிடக்கு. இப்போ நாங்கள் அடுப்பை வந்துட்டு என்ன மாதிரி கூட்டுறோன்னு தெரியா, நீங்கள் சத்தமாக சொல்லுங்க. அடுப்பை என்ன கூட்டுறது?
இப்படி இருக்கு.
மேலே இழுக்கிறது.
ம்
ஏன் அரை ஒரு அரை ஒரு ஆண்டு
ம் சரி.
கோழி இன்றைக்கு எல்லாருக்கும் கூவ போது வேறங்க என்ன.
ஆ அதை கேட்டு போடு.
ஆனா பிழைச்சுதோ இதுல இந்த வீடியோல வச்சு நான் அப்படியே தீ சாப்பாடு தீ காட்டுவேன் இல்லை செய்ய சொன்னாலே.
ஆ நீ அதை அதை போட
இது இதை பார்த்தா தெரியும். இது வந்து வாழையிலே வந்துட்டு அத்தை பாருங்க வச்சு போட்டு சரி kfc chikan வந்து பொட்டியிலான வாரு பொட்டியில வரைக்கும் வந்து அதுல இருக்கிற கொஞ்சம் கிருமியல் இருந்தால் அந்த கிருமியல் எல்லாம் அங்கே வயிற்றுக்குள்ள போய் அப்புறம் அது முட்டை எடுத்து குஞ்சு பொரிச்சு குஞ்சு புறம் எடுத்து நாங்கள் கறி காய்ச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதால வந்து நாங்கள் அதை பாவிக்காம ஒரிஜினலாக வந்துட்டு வாழையில வந்துட்டு நீங்கள் செய்ய போகிறோம். மிகவே வாழையில எஞ்சால் நடக்குது. இப்போ இதை என்ன செய்யணும்?
இக்க போடும்.
இதுக்கு போட்டு அப்படியே
ம்
கொண்டு வந்து காட்டுங்க. இங்கே பாருங்க, லெக் பீஸுமே வந்துட்டு ஒன்று இருக்கு. இங்கே இது வந்து எனக்குன்னு சொல்லி அது அங்கே எழுதி ஒட்டி கிடக்கு. அதில் லெக் பீஸ் உண்டு என்ன. இங்கே அடுப்பு அங்கால் பக்கம் குதிரை ஆடுது. ம் சரி, எது சரி, இது அவிய வைக்கிற தண்ணி
சரி, இதை எடுத்து விடு. அதான் அது சரி அவங்க.
இப்படி அவியுமோ? இதுல இருக்க தண்ணி எல்லாமே இழுத்து இழுத்து அவியுமா? அதால வந்து அவியட்டும். இப்போ நாங்கள் மூடி விடுவோமே.
ம் சரி. ஆ மூடு.
மூடிதால
ம் சரி. ம் வா.
இதுல பார்த்து தெரியும் ஒற்றை காதோட இருக்குன்னு யோசிப்பீங்க. இங்க பாக்குறவர்கள் வந்து யோசிப்பீங்க என்னடா இதுக்கு ஒற்றை காது கிடக்குன்னு சொல்லி. இது ஒற்றை காதை வந்து அத்தை புடுங்கி எடுத்துட்டானே கோவத்துல. அன்னைக்கு ஏதோ பொறிச்சு போட்டு ரக்கினவாவா ரக்கைக்குள்ள ஒற்றை சுட்டு போட்டு வந்து கோவத்துல வாய கடிச்சு இழுத்து எறிஞ்சு விட்டாச்சு.
சுட்டு போட்டாங்க.
ஒன்றும் தேவையில்லை, இனிமே இதெல்லாம் தேவைப்படாது. அப்ப இந்த இதுவுமே வந்து இந்த காதுமே வந்து போராக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இனிமே இருக்கு. அதால நான் கொஞ்சம் அதை கவனமா வைப்பேன். கிடக்கட்டும் என்ன.
ம் ம்
சரி ஆமாம்மா, ஆமாம். அப்ப இன்றைய நாள்ல நீங்கள் வந்துட்டு என்ன நினைக்கிறீங்க? அங்கால கோயில் பாட்டு பாடுது, நீங்கள் இஞ்சால என்ன செய்ய என்ன என்ன நினைக்கிறீங்க?
ம் நாங்கள் செய்யலாம் நினைச்சாச்சு. நீங்கள் ஒழுங்கு
ஏ என்ன
நீ வந்து ஓ நான் அப்படியே ஆ
ஆ சரி, இப்போ நான் வந்து கடைக்கு போப்பேன். அதாவது சோஸ் பேக்கெட் பண்ணோம். உண்மையுமே kfc chikan சொன்னால் அந்த ஐயா அந்த படம் போட்டதோட வந்துட்டு பெட்டியில வந்து வச்சு தருவாங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு இந்த முறை வந்துட்டு நாங்கள் செய்த kfc chikan நாங்களாம் செய்கிறோம். அதனால வந்துட்டு நார்மலாக பார்த்தா தெரியும். அப்படியே வாழை இலையில இந்த போட்டோலாம் ஒட்டி அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு வீட்டை செய்கிறேன்னு சொன்னால் இந்த போட்டோ ஓட்டுங்க பக்கத்துலயே. இது விவசாயம் செஞ்ச kfc chikan என்ன அப்படி செய்யலாம்.
ம்
மற்ற இதே இன்னமும் ஒன்று வந்து அதை சொன்னவால இப்போ கணக்கை வந்துட்டு போடுறதால அவங்க உடனே உடனே வந்து இப்போ பொரிச்சு போட்டு போடுவாங்களாம். இது நான் கொஞ்சம் முன்னாடியே எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அவிய வச்சு போட்டு அப்படி நாங்கள் ஒவ்வொன்றா எடுத்து இந்த பொறி துவைச்சு போட்டு பொறிக்க கிடக்குது. அப்போ நான் தான் வந்துட்டு இன்றைக்கு ஃபுல்லாக வந்து பொறிக்க போகிறேன்.
ஆ சரி.
ஏன்னு சொன்னால் அம்மம்மாவுக்கு வந்துட்டு கை பக்கண்டு எண்ணெய்க்கு வந்து வந்துடும். அப்புறம் க கையும் பொரிஞ்சுன்னு சொன்னால் மாறி சாப்பிட்டு போடுவோம் கையை என்ன.
ம் ம்
அதனால வந்து நான் பிடிக்க வேண்டிய கட்டங்கள் கிடக்குது.
நான் ரத்தி.
இங்கே இப்படி வந்து காப்பி பிடிச்சிடும் பக்கம். நீங்க எண்ணெய்க்கு போகுது நீங்க பிடிக்குது பார்த்தீங்களே, பிடிக்குதானே?
ம்
சரி தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் இப்போ வந்துட்டு கடையில் போய் சோஸ் பேக்கெட் பண்ணி வந்து பார்ப்போமே.
இப்போ நாங்கள் வந்து
ரஜ்ஜி எல்லாமே வந்து அவிய வச்சுனாங்க. நமக்கு வந்துட்டு ரஜ்ஜி அவிய வைக்க வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தன் வந்து அவிய வச்சுனாங்க. நான் ரஜ்ஜி கொஞ்சம் தெரியாது, வாயில பட்டைக்கு வந்து சும்மா சுள்ள இழுத்து பிடிக்கும் வந்துக்கல, அதுக்காண்டி தான் கொஞ்சம் உப்பு போட்டது. என்ன திறந்து பார்ப்போமே, நாங்கள் அவிஞ்சிட்டு வந்து திறாங்க.
ஓ ம் ஏ
அங்கே அந்த இது அதை தான் கொடுக்கா எடுவே கேளுங்க.
ம்
என்ன டெக்னிக் இப்போ டெக்னாலஜியில் வந்துட்டு தெரியுமா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன அவிஞ்சிட்டு நம்ம கிண்டி காட்டுங்க அம்மா ரஜியக்கா.
இதை மூ
இங்கே லெக் பீஸ் எல்லாமே வந்துட்டு வேறு லெவலில் வந்துட்டு அவிஞ்சு வந்துட்டு பாருங்க. இதை நாங்கள் ஒவ்வொன்று எடுக்கணுமே, எடுத்து போடுவோம் இந்த கோப்பைக்குள்ள.
ஒவ்வொன்று ஒன்றா பேர்ந்தெடுக்கலாம்.
ஏ இந்த கோப்பைக்கு எடுப்போம், எடுத்து நாங்கள் போடுவோம் ஒவ்வொன்றா.
ம்
அப்படி ஏன்னா ஐயோ இதைத்தான் சொன்னேன் நான். என்ன மாதிரி ஆக்களை வச்சிருங்க பக்கத்துலயே.
ஆ சரி
இங்கே பாருங்க, இதெல்லாம் என்ன டெக்னாலஜி மாறிட்டுது. இங்க பாருங்க எடுவையே ஒவ்வொன்றா வந்து எடுக்கணும். வேண்டாம் இப்போ எங்க டெக்னாலஜி வந்து இப்போ வித்தியாசமா வந்துட்டு பாருங்க. கொஞ்சம் லெக் பீஸ் எல்லாம் இப்போ சா இனிமே வந்து சாப்பிட்றது கூட கரண்ட்ல தான் கொண்டாந்து தீத்தி விடும் பாக்க நான் கிடக்க. ரைட், வேற லெவல்ல வந்து பாருங்க. இப்போ எல்லாத்தையுமே நாங்கள் அவிச்சு எடுத்துட்டோம். என்ன சரி,
ம் சரி. அது சீக்கிரம் அந்த ரத்தம் அங்கே என்ன
இல்லை நான் வந்துட்டு வாய் ஊறணும் பாத்து, அதுக்கு தான் பக்கத்தில் வச்சு கிடக்கு. கிட்ட வந்து வே வச்சு தோனே சாக மட்டும் தான் மறக்காதே எனக்கு இந்த நான் ரச்சியில வே வச்சு நான்
ம்
எலக்ட்ரானிக் காலம் அம்மா இதெல்லாம் இங்கே பாருங்க. ரைட், படம் முடிஞ்சு. இப்போ என்ன செய்யணும்?
சுழட்டு இந்த எண்ணெய் விடுவோம்.
ஆ சட்டி வந்து நல்லபடியாக ஹீட் ஆகட்டும். என்னமே தான் வந்துட்டு வேலை கிடக்குதுன்னு ரஜ்ஜியும் துவச்சி போடணும். என்ன சட்டி வச்சுட்டு எண்ணெயுமே
ம்
எண்ணெய் போட
வந்துட்டு விடணும். இப்போ சட்டியில் முக்காசி விட்டால் தான் அந்த எண்ணெய்க்கு வந்துட்டு விடலாம். இந்த கால் லிட்டர் எண்ணெய் கிட்ட நாங்கள் வந்து விட்டுருக்கோம். என்ன இன்னொன்று எப்போ அவ்வளோ எண்ணெய் குடிக்குது என்ன சிலவில்லாத ஒரு சாப்பாடு என்ன
ஓ சிலவு இல்லாத சாப்பாடு
சும்மா வந்த சாப்பாடு. அப்படி எங்களை பார்த்தீங்க இந்த கரண்டி கவனம் கைவிடக்கூடாது பள்ளின்னு சொல்லுது.
தள்ளி வைப்பது.
இதாலான் ஆபத்து தெரியாண்டை. இது வந்துட்டு கொஞ்சம் மஞ்சளுமே வந்து இப்போ தான் போட்டோம் நாங்கள். என்னென்னு சொன்னா அமைக்குமே நல்லா இருக்கு. மஞ்சள் போட்டால் கொஞ்சம் கலராக இருக்கு, நல்லா இருக்கும். இதை நாங்கள் நல்லபடியாக மிஸ் பண்ணுவோம். அப்படி சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம களை தீத்துறமே கிடக்கணே அப்படிமா என்ன
ம் தீர்த்து இப்படி தூக்கி போட்டு
சரியே.
தூக்க தூக்க கரைஞ்சிருக்கு.
இதை கவனமாக வச்சிருங்க கையில். அதை தாங்கோ, இதை தாங்கோ. இப்போ என்ன கொதிச்சுட்டுது?
ஆ கொதிக்க
கொதிக்கல. என்ன கொதிக்கிறதுக்கு முன்னே நாங்கள் அவசரப்படக்கூடாது. இப்போ நாங்கள் என்ன செய்யணும் என்றால் இந்த லெக் பீஸை மட்டும் எடுப்போம் முன்னுக்கு. என்ன லெக் பீஸ் தான் பக்கத்தில் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க. இப்போ நான் இதையே வந்துட்டு இதுக்கு போட்டு துவைக்க போகிறோம். என்ன இங்கே கொண்டு அந்த காட்டுங்க அதே காத்து. இங்கே கரண்டியை தாங்க மாமாக்கா, அள்ளி விடுவோம் மாக்களுக்கு மேலே கொஞ்சமாக முழுவா. அப்போ மிஞ்சி வேங்க ஓகே, அண்ணா இதை எப்படிங்க அம்மா பக்கண்டு? ஐயோ கை வந்துடும், இது வரைக்கும் கை இதுக்குள்ள வந்துருக்கணும். நான் இதை எடுக்கிறேன்னா பக்கம் அது வந்துருவோம் பக்கம் கை. சரிங்க, ரைட்.
எனக்கு
என்னமா வந்துட்டு இந்த புழுதி மாவுக்கு வந்து நாங்கள் வச்சு உருட்டோம் என்ன.
புரியுமா?
ம் அவ்வளோ வேலையில் செய்கிறோம் அப்பா. அஞ்சு பேருங்கோ என்னமோ அப்படியே போட்டு இப்படி எடுத்து இப்படி சுற்றி இதை தலை ஓட்டு நான் போட்டு
இப்படி சென்ற மாண்டு கையால் செய்யலாம்.
ஐயோ சுடும் அவிச்சராச்சு என்ன சுடு சுடும் நினைக்கிறீங்க. என்ன வந்து சவுளால் அள்ளி இப்படி கொட்டுவோம் இதுக்குள்ள எல்லாம். இங்கே பாருங்க, அப்படி வந்து புழுதி மா மாதிரி கிடக்குஞ்சு நல்ல சவுளம். இங்கே பாருங்க, இது வந்துட்டு ஒரு சவுள் பிளான் தான். ஐயோ வராதாம். ரைட், ஏன் இது வந்து சவுள் மாதிரி தான். அள்ளி பக்கம் தூவ வேண்டிய அப்படி என்ன மொண்டை வச்சு தோ தோச்சு விடுவோம். என்ன சின்ன ஒன்று போடுவோம். ரைட், இது இதைத்தான் கொண்டு காட்டுவோம். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களே பக்கம் பல்லு ராங்குது உள்ள. சரி, இதையுமே நாங்கள் நல்லபடியாக துவைப்போம். இதில் நல்ல மாத்தானே சவளால் அள்ளி கொட்டணும் இப்படி இப்படி. ரைட், இங்கே பாருங்க, வேறு லெவலில் வந்து நாங்கள் வந்துட்டு கொ- கொதிக்கல என்ன எண்ணெய் நல்லபடியாக கொதிச்சா தான் மேலே புல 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 புலன்னு வந்துட்டு அது பொரியும்.
அந்த பெருசத்துக்கு கூட கோச்சிட்டு பார்க்க
அதனால் வந்து இது நல்ல வடிவாக வந்துட்டு இப்போ கொஞ்சம் நேரம் ஊறட்டும் கிடந்தேன். பொரியல் பார்த்தீங்களே
என்ன
என்ன சொல்லுங்க, கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டா தான் சரி. இது என்ன காணாத போலோட என்ன கண்டா என்ன
கூட்டியா காணு காணு.
இதுவுமே வந்துட்டு மண்ணெண்ணெய் குக்கர் வந்துட்டு கேஸ் வந்துட்டு முடிஞ்சுது. அப்போ நாங்கள் பக்கம் மண்ணெண்ணெய் குக்கரை தான் வந்துட்டு மூட்டிட்டோம் இதில். என்ன அது உண்மையா நீங்கள் கோவத்துல அந்த பிச்சை எடுத்த நீங்களோ புற என்ன எப்படி எனக்கு கோவமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம்
யாரும் புல கூட என்ன அடி அடிப்பான்னு யோசிக்கிறீங்க. சட்டிக்கே அந்த கம்பியை முறுக்கானே கையெல்லாம் முறிச்சு போடுவாங்க எங்களுக்கு எல்லாமே.
அது முடிஞ்சிருந்த காஞ்சி அவ அதை சுட்டு போட்டு பின்ன அவளை முடிச்சடைஞ்சு
அதான் கோவம் பாரு டைம்ல நான் நிக்கிறேன். இதுல சுட்டுட்டு என்ன பிடிங்கிறவா, அதுக்கு உயிரும் இல்லைன்னு. இது வந்து அம்மாக்கள் வந்து இன்னைக்கு வேற லெவலில் வந்து நம்ம சொல்லி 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 பொரிச்சிட்டு இருப்போம் நல்லா. இப்போ இன்றைக்கு நானும் அம்மா வந்தானே இப்போ நார்மலாக வந்து நாங்கள் பொரிக்கிறோம். இந்த எண்ணெய் வந்து நல்லபடியாக கொதிச்சா தான் வந்துட்டு நல்லபடியாக நாங்கள் போடலாம். அதெல்லாம் நான் கிடக்கிறதையுமே வந்து இதுல ரெண்டு மூணு கிடக்குது, உடனுடனே போட்டு போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குமே. பாருங்க, அடுத்ததையுமே வந்து நாங்கள் துவச்சி துவச்சி எடுத்து
கட்டி கெடு
இந்த கட்சி இந்த இந்த kfc chikan இந்த வாசத்தில் அங்கே ஒரே போனடியாக கிடக்கு எல்லாரும் மாறி மாறி.
கொண்டேன்னு சொல்லி
ஓ எல்லாரும் அறிவிச்சு நான் இந்த kfc chikan செய்ய போகிறோம்ண்டு.
ம்
அப்போ கோளுக்கு மேல் கோலா வந்து வந்து கொண்டு இருக்கு. நல்ல இது வந்து எனக்கு மாதிரி போடுவோமே. இங்கே எண்ணெய் கொதிச்சு போட்டுதான் இதால் தூக்கி போடுவோம். அப்புறம் பறந்தா கொண்டா கரைச்சல்.
முள்ள போடு.
ஆ இதை காட்டுங்க.
ஆ சரி.
வாவ், என்ன ஒன்று போடுவோமே. அடுத்த சின்ன போடுவோம், இதையும் போடுவோம். சைட்டில் தலையில மறைக்காம காட்டுங்க.
ஏன் என்ன அப்படி ஏக டைம் போவோம்?
பொண்ணு மேலே வந்துடும்.
பொங்குது பொங்குது.
ஆ என்ன
இது மரக்கறி என்ன போலடக்க, அதான் நுரைக்குது. நாங்க பார்த்து கொண்டிருக்கிற டைம் அம்மா. இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்க. அடுத்த கட்டம் சொல்லுங்க. பக்கண்டு என்ன செய்யறேன்னா பக்கண்டு மற்ற எடுத்து செய்யணும் அதுக்குள்ள.
என்ன செய்யற? ம் அதை ஓட்டு செய்ய.
ஐயோ, ஏன் இப்படி நுரைக்குது? மரக்கறி என்ன என்ற வழி தான் அப்படி நுரைக்கு.
இந்த ஐயா.
இந்த இதெல்லாம் இப்படிதான் கேஎஃப்சி சிக்கன்ல இருக்கும் பெருசு. ஐயோ, மாறி இருக்க போட்டுரும் பக்கண்டு. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு இல்லை, அதால வந்து அம்மா வரையில இல்லாட்டி அம்மாவை நாங்கள் கூட்டின்னு வந்திருப்போம். நாங்களுமே அந்த வேலையை போகணுமே நம்ம மண்டைக்கு.
ம்
அம்மாவுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாத மாதிரி கிடக்கு வர்றாக்கு என்ன, அதான் அந்த போகிற கதைக்கு சத்தத்தை காணும். சரி, நாங்கள் அம்மா விட்டுட்டு போவோமே நண்டைக்கு. ஓமோ சரி, இங்கே வேறு இதே மாதிரி உருட்டுவோம். நான் இந்த பக்கம் நிற்கக்கூடாது, நீங்கள் பார்க்குற நீங்கள் நிற்கக்கூடாது, புழுதி மாண்டு அப்படி ஒன்றும் இல்லையே.
நீ தானே சொல்ற புதினாண்டு.
நான் சும்மா சொல்லுவேன் அப்படித்தான். இது எண்ணெய் வந்துட்டு வரவங்க பார்க்குறாங்க ரிஞ்சோ தண்ணி மாதிரி இருக்கு. நான் அப்படி ஒன்றும் இல்லை. குறவுல நெச்சி போடாதீங்க. உண்டா கரண்டியே வேற கர சின்ன கரண்டி இல்லையே, சின்ன கரண்டி ஒன்றும் இல்லையே. இப்படி பார்க்குறா கிள்ளி அதை எடுத்தானே பெரிய கரண்டி.
அதை இருக்கக்கூடாது.
வா, வேற லெவல்ல வருதே. அண்ணே எண்ணெயை பார்க்காத அந்த நுரைக்கிறபடியா தெரியல எங்களை. பொரியுதானா நல்லபடியா பொரியுதானே.
ஓ பின்ன நல்ல வடிவாக தான் கிடக்கு பார்க்க.
திறக்குவோமே ஆளு. இங்கே போனதை காட்டுங்க ஒருக்கா. இங்கே பாருங்க, நல்ல வடிவா வந்துட்டு பொரிஞ்சுன்னு வருது ஆளை. இங்கே வேற லெவலில் வந்து அந்த இது எண்ணெய் சூடாகி இல்லையோன்ற என்ன பார்க்குறேன்னு தெரியுமே.
ம் ம்
கையை நட்டுங்க,
வச்சுப்பேன்.
துடையில ஊத்து படம் அப்படி யோசிச்சு பாருங்க.
ஓ
சரி, இது நல்லபடியா வந்து பொரிஞ்சு வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோமே. நீங்க கை வைக்கக்கூடாது. வயசு போன நேரத்துல சிக்கனுக்கு கை வைக்கிறது. ஆ
போன என்ன
ஐயோ,
உண்மைண்டாடான்
எல்லாம் போட்டும் இந்த அகப்பைக்கு நடந்தது. இது என்ன கோவத்துல அடிச்சு வச்ச நீங்கள் சாப்பிட்டீங்க போடாது. உண்மையா kfc chikan தோத்து போடுமா நான் சொல்லுவேனே.
பார்க்க.
ஓ, இது லெக் பீஸை பாருங்க. எப்பவுமே லெக் பீஸ் உருண்டு விளையாடு. இங்கே பாருங்க, வேற லெவலில் வந்துட்டு என்ன எப்படிங்க அப்படி கையில் அப்படி நாங்கள் அடுத்ததையுமே வந்து போடுவோமே.
நீ அதையில போடு. ம்
ரசக்குத்தூள் கூட்டிட்டே இல்லையாண்ணா?
இல்லை சரி.
மட்டத்தில் வந்து வையும்
கையை வச்சு செக் பண்ணி பார்ப்போமே, சுடுதோண்டு வேண்டாம் வேண்டாம்.
வச்சுப்பாங்க.
வீட்டை போய்க்க இல்லை கொண்டு போவோமே, கொண்டு போய் விற்போம்.
ம்
அதுல இருந்து ஒவ்வொண்டா ஒன்று நூறுரூவா கொடுப்போமே. இது பெரிய இது உண்டா கிடக்கணும்.
அதை போடும். ம்
இது கோழி கோழின்ற விழா எலும்பு. ஒரு பிரட்டு பிரட்டி பக்கத்து வீட்டுக்காரருக்கு கூப்பிட்டு சொன்னாங்க, வீடியோ எடுக்க கொஞ்சம் சத்தம் போடாங்க உண்டு. ஆனா அப்பாவே சொல்லி கேட்குது பிள்ளைகளுக்கு, அப்படியே சத்தம் போடாங்க, உங்களை சமைச்சு வீடியோ எடுக்கணுமா, உங்களுக்கு சாப்பாடு தெரியும்.
ம்
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக நாங்கள் துவைச்சிட்டோம். இதையுமே வந்து நல்லா துவைச்சி போட்டு என்னமோ நாங்கள் என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் பொரிச்சுட்டு தான் வந்து காட்ட போகிறோம். அப்புறம் சிக்கன் பார்க்குறாக்களுக்கு வெறுத்து போகணும் சிக்கனை பற்றி. என்ன என்னண்ணே இப்பமா அதால் நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு போடும், உங்களுக்கு கடைசியில் காட்டுறோம் பாருங்க.
ம்
அடுக்கைக்கில் ஃபைனலாக வந்துட்டு இப்போ ஒன்றே ஒன்றே தான் வந்துட்டு பொரிக்க நாங்கள் விட்டு நாங்கள் இப்போ அதையுமே நாங்கள் எடுக்க போகிறோம்.
அதை போடு.
என்ன
ம் கவனம் என்ன விழுந்து
அப்புறம் நாங்கள் அந்த ஃபைனலாக வந்து அதையுமே வந்து எடுப்போம். மாறி விழுந்தேன்னு சொன்னால் மூத்த நிலைமை யோசிச்சு பாருங்க.
பாத்தியோ பாத்திக்கோ ஒன்றை கொண்டு.
ஐயோ இங்கே வாங்க, எல்லாத்தையும் விட இது வந்து கொஞ்சம் கூட பொரிஞ்சிட்டு கடைசி அப்படி காட்டுங்க வாழையிலையோட ஃபுல்லாக பாருங்க. வேறு லெவலில் வந்து நாங்கள் பொரிச்சு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இந்த லெக் பீஸை பாருங்க, இதுதான் வந்துட்டு இன்னுமே வந்து வேறு லெவலில் கிடக்குது. இப்போ நாங்கள் இதை நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ அடுப்பை நிப்பாட்டினா தான் நாங்கள் சாப்பிடலாம். என்ன இதாலே சாப்பிட்றோம், இல்லாட்டி கரண்ட் மிஷின் எதுவும் கிடக்கு சாப்பிட்றாங்க.
என்ன மாதிரி மனம் அது போல சாப்பிடும்.
வா உண்மைக்கு வந்துட்டு வேறு லெவல் எல்லாமே வந்து பொரிச்சு வேறு லெவலில் வந்து கிடக்குது. இப்போ நாங்கள் சோஸ் பேக்கெட்டுமே நாங்கள் எடுத்து வச்சுக்கோம். அடுப்பை குறைங்க மாமா.
குறைச்சாச்சு குறைச்சாச்சு குறைச்சாச்சு.
பாருங்க அம்மம்மா வந்துட்டு அந்த kfc chikan ஒரு வாசம் வருதுன்னு எப்பம்மா, அந்த வாசத்துக்கு தானே நான் பாடுபட்டு நாள் இருந்து தெரியுமா? ஆ அந்த சோசையும் கூட இன்னும் அந்த வாசம் வருமானே.
இப்படி இப்படி அன்புறேன்.
அப்புறம் கொஞ்சம் நேரம் வாசத்தை பார்ப்போம். ஆ வேற லெவல் உண்மைக்கு வந்துட்டு நல்ல வடியாக வந்து வந்துட்டு இதுதான் வந்து இந்த லெக் பீஸ், நாங்கள் சொன்ன லெக் பீஸ்.
எப்படி இதுக்கு மேலே விட்டு விட்றேன்.
இதுக்கு வந்து வடியாக ஊற்றி எல்லா பக்கம் பிரட்டி விடணுமே. எல்லா இடம் எல்லா இடம் கவனமாக விடுங்க, நீங்கள் பயப்படாம. சோசில் துவச்சி போட்டு சா காணும் காணும் இப்படின்னா சரி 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 காணும் காணும் காணும்.
சாப்பிடு வடிவ.
ஆ இன்றைக்கு பார்க்குறாங்களும் சட்டி
நாடு உட போகுது. நாளைக்கு மிளகா அடிக்கும்.
சுற்றி போட்டு ம்
கீழே முடி விட்டு விட்றேன்.
ம் ம்
சாப்பிடு படிக்காது.
ஆ சாப்பிடக்க சைட் ரெண்டும் அந்த ருசி இழுக்குதானே அப்பமா.
ஆ ஏன் சத்தம் போடாம சாப்பிடு?
ம் ஆ
ஏன் வேண்டாம். ஆ தின்ன மாட்டேன்.
ம் இங்கே பாருங்க, கொஞ்சம் காட்டுங்க கிட்டேக்கா.
அள்ளி அள்ளி.
இங்கே பாருங்க, அப்ப என்ன பாருங்க, இங்கே பாருங்க உறவுகள், இங்கே பாருங்க.
ம்
எனக்கு ஆனால் பார்த்தீங்க பக்கத்தில் ஊற்றி தர்றாங்க. ம்
பிடி பிடி பிடி. ஆ கிடக்கு.
ஆ வேற லெவல். ஆமாம்,
அந்த காலம்
நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, அந்த டேஸ்ட் எப்படி பார்த்தீங்க?
நல்லா
சாப்பிட மாட்டேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னால் அது புரிஞ்சு சொல்கிறேன், நல்லா இருக்குண்டு. ஆ உண்மைக்குமே வேறு வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களுமே இப்படி லெக் பீஸ் நம்ம வந்து செஞ்சு வாங்க, வேறு லெவலில் இருக்கும். எப்படி நீங்கள் ஒரு அஞ்சாறு கோழி வேணீங்கன்னா ஆறு லெக் பீஸ் கிட்ட வரும். அதை வேண்டி இப்படி நான் பொரிச்சு சாப்பிடுங்க. உண்மைக்கு என்னால் வந்து கதைக்கிறாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம் என்ன?
ம் முடி.
ஆ அம்மா இதை சாப்பிடாம பக்கம் சோடா வாத்து குடிக்க பார்த்தீங்களே, அது அவ்வளோ ஆசை உண்டு, ஆனால் சாப்பிட மாட்டேன். சரி, நாங்கள் வந்து வீடியோ முடிக்க இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். இப்போ சேனல்காரன் பெஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் kfc chikan முதலே வந்து செஞ்ச நீங்களா இருந்தால் அந்த நாங்கள் செஞ்ச முறை நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். மற்ற வந்து இப்போ தான் செய்ய போட்டுங்க சொன்னால் இது செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ருசியை வந்து மறக்காம கொமெண்ட்டில் சொல்லுங்க. நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.